Welcome to TSS Studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சில நாளைக்கு முன்னாடி வெள்ளக்கோயிலிருந்து ஒரு செய்தி எவ்வளோ சீக்கிரமாக கோயம்புத்தூருக்கு அனுப்புனாரு அப்படின்னு ஒரு தகவல் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அதனுடைய தொடர்ச்சி தான் இது. இன்றைக்கி கஞ்சா வேட்டை. என்னது கஞ்சா வேட்டையா? ஆமாம், கஞ்சா வேட்டை. அதை பற்றி தான் இப்போ நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அந்த மூத்த பத்திரிகையாளர் விரைவாக செய்தி அனுப்புகிறவர் யாருன்னு நீங்கள் மண்டை உடைச்சிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த கேள்விக்கு ஒரே ஒரு நபர் பதில் சொல்லியிருக்காரு. எங்களுடைய சிட்டி கோஆபரேட்டிவ் பேங்க் முன்னாள் செயலாளர் திரு ஓ லோகநாதன் அவர்கள் மட்டும்தான். மாலை முரசு அந்த காலம்னா அவர் RP கருணாகரனாக தான் இருக்கணுங்கன்னு அவர் அடித்து சொல்லிட்டார். அவருக்கு இந்த இடத்துல நான் சேனல் சார்பாக ஒரு பாராட்டை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். அந்த RP Karunakaran அவர்கள் சிறந்த மூத்த பத்திரிகையாளர். 42 ஆண்டுகளாக ஒரே பத்திரிகை, ஒரே ஊர், ஒரே ஆஃபீஸ் அழகாக வேலை செஞ்சிருக்காரு. பல திறமையான வேலைகள் செஞ்சு சாதனைகள் புரிஞ்சிருக்கார். அவர் தான் இப்போ இந்த கஞ்சா வேட்டைக்கு கூட போக போகிறார். அப்போது உடுமலை பக்கத்தில் ஒரு மேற்கு தொடர்ச்சி மலையில் மஞ்சம்பட்டின்னு ஒரு ஊரில் ஏக்கரா கணக்கில் கஞ்சா பயிரிட்டுறாங்க, அதை மூட்டை மூட்டையாக கடத்துறாங்க அப்படிங்கிறது ஒரு ரகசிய தகவல் போலீஸ்க்கு வரும். நிறைய இன்ஃபார்மர்ஸ் இருப்பாங்க, அவங்க சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் காவல் கண்காணிப்பாளர், அதாவது superintendent of police mister Rajendran அப்படிங்கிறவருடைய தலைமையில் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுறாங்க. ஹில்ஸ் கஞ்சா ஆப்ரேஷன் அதுக்கு பேர் வைக்கிறாங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில் 4 மணிக்கு கிளம்புறதா முடிவு பண்ணுறாங்க. அதில் நம்ம மூத்த பத்திரிகையாளர் சீஃப் ரிப்போர்ட்டர் RP Karunakaran மற்றும் மற்றொரு மாலை பத்திரிகையினுடைய நிருபர் ஆகிய 2 பேரும் கூட போகிறதா இருக்கு. இது ஒரு ஏற்பாடு. 4 மணிக்கு நீங்கள் 2 பேரும் போலீஸ் ஆஃபீஸ் வந்துடணும், நம்ம எல்லாம் ரெடியாக இருப்போம், கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னா, ஒரு கேஷுவல் மீட்டிங் போடுறாங்க. அப்போ வந்து இவங்க 2 பேர் இல்லாமல் காலை பத்திரிகை நிருபர் ஒரு 5 பேர் சேர்ந்து வராங்க. எல்லாரையும் உட்கார வச்சு நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷன் பண்ண போகிறோம் அப்படி இப்படின்னு அவங்க அந்த டீட்டெயில்ஸ் பூரா சொல்கிறாங்க. எல்லாரும் ஊன்னு கேட்டுட்டு இருக்காங்க. இவர் RP Karunakaran என்ன பண்ணுறாருன்னா, எத்தனை பேர் போகிறீங்க, எத்தனை போலீஸ்காரங்க இருக்காங்க, வேறு என்ன ஏற்பாடு, அது இதுன்னு அது சம்பந்தமாக ஒரு சிபிஐ ஆஃபீஸர் மாதிரி கொட கொடன்னு குடஞ்சி நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறார். ஆனால் வெள்ளை பேப்பரில் எழுத முடியாத அந்த நேரத்தில் இப்போ இருக்க மாதிரி கம்ப்யூட்டர்லேயோ அதுலேயோ இதுலேயோ ஃபீட் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இந்த மனசில் எல்லாத்தையும் அழகாக படம் பிடிச்ச மாதிரி ஏற்றிக்கிட்டார். இனி அவருக்கு அவ்வளோ சீக்கிரம் அது மறக்காது. சரின்னு எல்லாம் கலைஞ்சு போயிடுறாங்க.
அந்த குறிப்பிட்ட ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 4 மணி, திக் திக் நிமிடங்கள், என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படிங்கிற ஒரு திகில். எல்லாருமா அந்த எஸ்பி ஆஃபீஸில் அசம்பிள் ஆயிருந்தாங்க. இந்த 2 ரிப்போர்ட்டரும் போனாங்க. உடனே அந்த டீம் டக்குன்னு கிளம்பிட்டாங்க. சுமார் ஒரு 2 மணி நேர பயணம். 6 மணி சுமாருக்கு உடுமலைப்பேட்டையை அடைந்து அந்த மலை ஏறும் பகுதிக்கு சென்று விட்டார்கள். 25 கிலோமீட்டர் கஷ்டப்பட்டு மேலே ஏறி, அதிகாலை நேரம் என்பதால் அவதி குறைவு. மஞ்சப்பட்டிக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு ஒரே வயல் மாதிரி இருக்கு. அது நெற்பயிர் இல்லை, பூரா பதர்கள். பதர்கள்னா கஞ்சா செடிகள். நமக்கு ஒரு ஆகாத ஒரு விஷயம். நல்ல செழிப்பாக வளர்ந்துருக்கு. உடனே போய் இவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லாத்தையும் வேரோட பிடுங்கி மலை மாதிரி குமிச்சு பெட்ரோலை ஊற்றி தீ வச்சு கொளுத்திடுறாங்க. இதுக்கு பேர் தான் கஞ்சா வேட்டை. வேட்டையாடிட்டாங்க. பொதுவாக வேட்டைன்னா அதில் ஒரு பிராணியை சுட்டு பிடிப்பாங்க. இவங்களும் சுட்டு சாம்பல் ஆக்கிட்டாங்க. ஆனால் கஞ்சா பயிரிடுறவங்க சும்மா இருப்பாங்களா? அவங்க என்ன நம்மளை மாதிரி சாதாரண ஆட்களா? சமூக விரோதிகள். அங்கேருந்து கை குண்டு அது இதுன்னு என்னத்தையோ எறிகிறாங்க இவங்க மேலே. ஆனால் போலீஸ் பயப்படுமா? தமிழ்நாடு போலீஸா சும்மாவா? ஸ்காட்லாண்ட் யார்டை விட எக்ஸ்பர்ட் தமிழ்நாடு போலீஸ். அப்போது இவங்க வானத்தை பார்த்து துப்பாக்கியால் சுட்டு அவங்கள எச்சரிச்சுட்டு அவங்கள ஓடி போய் பிடிக்க பார்க்குறாங்க. பல பேர் ஓடிடுறாங்க, 1-2 பேர் மாட்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க அங்கே சின்ன சின்ன குடிசைகள் டெம்பரரியாக வச்சுருந்தாங்க பாருங்கள், அதெல்லாம் அவங்க கொளுத்திடுறாங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு திக் திக் அப்படின்னு ஆரம்பித்த அந்த காலை நேரம் பக் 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 என்று தொடர்ந்து ஒரு மாலை நேரம் ஆகும்போது மனசு ஃப்ரீ ஆயிடுச்சு. போன காரியம் முழு வெற்றி. அந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு கீழே வர்றாங்க. வந்து 7-8 மணி இருக்கும் சுமார். உடுமலை டிராவலர்ஸ் பங்களா என்று சொல்லக்கூடிய விருந்தினர் மாளிகையில் எஸ்பி வந்து ரெஸ்ட் எடுக்கிறாரு. இவங்க எல்லாரையும் அங்கே கூப்பிட்டு எல்லாருக்கும் டிஃபன் கொடுக்குறாங்க. எஸ்பி வர்றாருன்னு உடனே அன்னைக்கு மாலை பத்திரிக்கை பூரா இவங்க வாங்கி வச்சுருக்காங்க ஒரு டேபிளில். அதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடந்த ஆப்ரேஷன் இன்னைக்கு மாலை முரசில் மட்டும் வந்திருக்கு, மற்ற எந்த பேப்பர்லேயும் வரல. கூட வந்த நிருபருக்கே ஒரு மாதிரி இருந்தது அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணி சொல்கிறார். ஆனால் தொழிலில் வந்து போட்டி இருக்கலாம், பொறாமை இருக்கக்கூடாது, அதையும் சொல்கிறார் அவர். அதனால் அடுத்த முறை வரும்போது அவர் உஷாராய்க்கணுமே தவிர இப்போ ஏன் நீ உஷாரானேன்னு கேட்கக்கூடாது இல்லைங்களா? எஸ்பி வந்து ஆச்சரியப்பட்டாராம்.
என்ன கருணாகரன், நீங்கள் வயர்லெஸ் அதை வச்சுருக்கீங்களா இல்லை வாக்கிட்டாக்கி வச்சுருக்கீங்களா அப்படின்னு சிரிச்சுட்டே கேட்குறார். அவருக்கு தெரியும் அதெல்லாம் இவர்கிட்ட இல்லை அப்படின்னு, ஆனால் கேட்குறாரு. ஏன் அப்படின்னா வயர்லெஸ்ஸு வாக்கிட்டாக்கியெல்லாம் வச்சுக்கிறதுனா அதுக்கு நம்ம கவர்மெண்ட் வந்து பர்மிஷன் வாங்கணும், எல்லோரும் வச்சுக்க முடியாது. அது ஒரு ரகசிய செய்தி அனுப்புகிற ஒரு கருவி அப்படிங்கிறதுனால அந்த காலத்தில் லேண்ட்லைன் தான் வச்சுக்கலாம், வேறு எதுவும் வச்சுக்க முடியாது. அதனால் அப்படி கேட்டார். இல்லை சார், நான் உங்கள் கூட தானே இருந்தேன் காலையிலேருந்து அப்படின்னு ரொம்ப அப்பாவியாக சொல்கிறார். ஆனால் இவர் எப்படி அந்த செய்தியை அனுப்புனார் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் வரும். எஸ்பி சாருக்கே தெரியாது அவர் எப்படி அனுப்புனார்னு இப்போ சொல்கிறேன். அந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் 3 மணிக்கு இவர் மாலை முரசு ஆஃபீஸ் போகிறாரு. செய்தி ஆசிரியர் நடராஜனுடைய டேபிளில் இவர் கேட்ட விவரங்களை அழகாக ஒரு கோர்வையாக ஒரு செய்தி வடிவத்தில் எழுதி வச்சுட்டு 4 மணிக்கு வந்து இந்த டீமில் சேர்ந்துக்கிறார். அதுக்கு முன்னாடியே செய்தி ஆசிரியர்கிட்ட நேராக பேசியிருக்கார். ஐயா, இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை 4 மணிக்கு காலையில் நாங்கள் போகிறோம், இதான் விஷயம். ஒருவேளை ஆப்ரேஷன் நடக்கலை, ஏதோ காரணத்தினால நாங்கள் திரும்பி வந்துட்டோம்னு சொன்னால் நான் ஒரு 11, 12 மணிக்குள்ளே இங்கே வந்துடுவேன். அப்போ அந்த மேட்ரு கிடையாது. ஒருவேளை நான் வரலைன்னு வச்சுக்கோங்க, அதை நீங்கள் தைரியமாக ஃப்ளாஷ் பண்ணிடலான்னு சொல்லி முதல்ல பேசி வச்சுருக்காரு. 2 மணிக்குள்ளே கொடுத்தா தானே பேப்பரில் வரும். அவர் 2 மணிக்கு எடுத்து போட்டார். இப்போ நீங்கள் கேட்கலாம், ஒருவேளை மிஸ்ஃபயர் ஆயிருந்தா என்ன பண்ணுறது, ஹெட்டிங்கில் போட்டாச்சு இல்லை, ஒருவேளை நடக்கலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம கேட்கலாம். அந்த ரிஸ்க் அங்கே எப்பவுமே இருக்குது. ஆனால் அந்த ரிஸ்க் எடுக்கிறது எனக்கு ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரிங்கிறது இவருடைய பாணி. அதனால் என்ன பண்ணுறாரு, கான்ஃபிடெண்ட்டாக கொடுக்குறாரு. அந்த கான்ஃபிடென்ஸ் தான் ஒரு பத்திரிகையாளருக்கு கண்டிப்பாக வேணும். இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை கேட்கக்கூடிய இன்றைய இளம் ரிப்போர்ட்டர்கள்லாம் தாராளமாக இதெல்லாம் வந்து மனசில் பதிய வச்சுக்கலாம். எப்போ எப்படி நடக்கணும் அப்படிங்கிறது தான் இதில் மெயினாக நம்ம பார்க்கணும். இப்போ கூடவே ஒரு ரிப்போர்ட்டர் இருக்கார், அதனால் அவரால் பப்ளிஷ் பண்ண முடியல. பார்த்தீங்களா, ஒரு ரவா அப்படின்னு கத்துன உடனே அடுத்த நிமிஷம் சூடாக ரவா தோசை வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். அப்போது அந்த யோசனை இருக்கவங்க தான் அதில் ஜெயிக்க முடியும். ஆனால் இவர் கிடைச்ச போலீஸ் வேலை, கவர்மெண்ட் வேலை, அந்த வேலை இந்த வேலை எல்லாம் ஒதுக்கிட்டு ஏன்னா அந்த ரிப்போர்ட்டரை தேர்ந்தெடுத்திருக்காரு. ஆனால் அவர் கரெக்டாக தேர்ந்தெடுத்திருக்காரு, அதில் சக்ஸஸ்ஃபுல் மேனாக வந்திருக்காரு. சரிங்களா? இதாங்க இந்த விஷயம். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடு சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் நண்பர் டி. சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.